Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மதன்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் வந்து ramadoss தொடர்ந்து கூட்டங்களா நடத்திட்டு இருக்கிறார். இந்த மாநாடு வெற்றி மாநாடாக முடிந்து விட்டது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், vanniyar சங்கம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கூட்டிகிட்டே இருக்கிறார். ஆனா எதிர்பார்த்த மாதிரி ஆட்கள் வரல, நிர்வாகிகள் வரல, புறக்கணிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. GK மணி வேற அப்பப்போ வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, பேசுறாரு. நான் ஆமா ஒத்துக்கிட்டாரு.
ஒரு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதுன்னு ஒத்துக்கிட்டாரு.
அது மாதிரி நான் வந்து ஐயாட்டையும் பேசினேன், சின்னையாட்டையும் பேசினேன். அவரும் சின்னையான்னு தான் சொல்றாரு.
ஆமா,
சின்னையாட்ட தான் பேசினேன், தொடர்புல தான் இருக்கிறேன், என்ன போய் துரோகின்னு சொல்றாங்க, நான் அப்படி கிடையாது, இப்படி எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. என்னதான் நடக்குது பாமகவில்?
பல காரணங்கள் அப்படின்னு சொன்னார்ல.
சரி.
அன்புமணியை நீக்கிவிட்டு நான் தான் இனிமே தலைவர், அதுவே வந்து பெரிய தப்புன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவர் பண்ண சத்தியத்தை மீறிவிட்டார்.
ம்
அவர் என்ன சொன்னார்? vanniyar சங்கத்திலோ பாட்டாளி மக்கள் கட்சியிலோ நான் எந்த பொறுப்பும் ஏற்க மாட்டேன், இது என் தாய் மீது சத்தியம், முதல் சத்தியம்.
ம்
ரெண்டாவது சத்தியம், என்னுடைய குடும்பத்தில் யாருமே அரசியலுக்கு வரமாட்டார்கள், அப்படி வந்தால் என்னை முச்சந்தில் நிறுத்தி சவுக்கால் அடியுங்கள் அப்படின்னாரு. ரெண்டாவது சத்தியம் முன்னாடியே மீறிட்டார். மகனை கொண்டு வந்து நாலு எம்பியா கூட இல்லாத ஒரு மகனை கொண்டு வந்து கேபினெட் அமைச்சராக மத்தியில் அமைச்சு பதவி வாங்கி கொடுத்து கலைஞரை பிடிச்சி வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆக்கி விட்டார்.
2004
அதன் பிறகு இப்போ கொண்டு வந்து மருமகளை கொண்டு போய் நிறுத்தினார். அதுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து பிரச்சனை ramadossக்கும் இவருக்கும் பிரச்சனை, அன்புமணிக்கும்.
அன்புமணிக்கும்.
இப்போ அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னார்.
ம்
அது ஒரு முதல் காரணம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை.
ம்
அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம்
அன்புமணி தன்னுடைய மகனை வந்து ரெண்டாவது அக்கா கவிதா பொண்ணு பையனுக்கு கொடுத்துச்சு. மூத்த பசங்க பெரிய பொண்ணோட பையன், ரெண்டாவது பொண்ணோட ramadossுடைய ரெண்டாவது மகள் இருக்கிற இவருடைய சின்ன அக்கா அன்புமணி, அவர் பையனுக்கு பொண்ணு கொடுத்துருக்காரு அன்புமணி.
ம் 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 ஆமா. ம்
அப்போ வந்து அன்புமணி ரெண்டு பொண்ணு தான். அன்புமணி சொத்துல பாதி அங்கே போயிடும் இல்லையா, ரெண்டாவது அக்காவோட சின்ன அக்கா மகனுக்கு போயிடும்.
ம் ம் ம்
பெரிய பொண்ணு காந்தி என்னருக்கு எனக்கு அவங்க சொத்து போகுது வருது, பொண்ணு கொடுத்துட்டான், எனக்கு என்ன இருக்குது, என் பிள்ளைக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லி அப்பாட்ட போய் அழுத உடனே நான் செய்கிறேன், அரசியலை கொண்டு வந்து பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடலூரில் மக்களவை தொகுதியில் கடலூர் தொகுதியில் நிறுத்ததாக இருந்துச்சு.
ம் ஆமா.
அது அன்புமணியோட சொந்த மச்சான் விஷ்ணுவர்தன் அங்கே போய் நிற்கிறாருன்னு உடனே வேண்டான்ட்டு தங்கர் பச்சனை காட்டி விட்டு அவரை தோக்கடிச்சிட்டாங்க.
ம் ம்
பேரனை காப்பாற்றிட்டாரு. அதன் பிறகு தான் இப்போ போன டிசம்பரில் பாண்டிச்சேரியில் நடந்த பொதுக்குழுவில் அவர் தான் இளைஞர் அணி அப்படின்னு சொல்லி அறிவித்தார். எதுக்கு அவனுக்கு கொடுக்குறீங்கன்னு மேடையில் தகராறாகி பிரச்சனை ஆகி வெளியில் வந்தானே ramadoss கார் போக முடியாத அளவுக்கு எல்லாரும் சூழ்ந்துக்கிட்டு சின்னையா வாழ்க்கைன்னு கோஷமெல்லாம் போட்டாங்க.
ஆமா. ம்
அப்போ ramadoss புரிஞ்சிட்டுக்கணும், கட்சியில் வந்து கட்சி அன்புமணி கைக்கு போயிட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மகன் பார்த்துப்பார் விலகி இருக்கலாம். அதை விட விட்டார், நான் தான் இனிமேல் தலைவர், அன்புமணி தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே அறிவிச்சார். செயல் தலைவர் அவர்.
செயல் தலைவர் தான் அவர்தான்.
அவர் அன்புமணியை செயல்படாத தலைவர்னு சொல்லி கூட பொருத்தமாக இருந்திருக்கும்.
சரி.
ஆனால் ramadoss உழைப்போட பார்க்கும்போது அன்புமணிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
ramadoss இந்த vanniyar சங்கம் உருவானதும் அதே போல் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி உருவானதுன்னு ramadoss கடுமையான உழைப்பு.
ம்.
நான் நேரடியாக பார்த்துருக்கேன். கடுமையாக உழைச்சி ஒரு ஊராக போய் கிராம கிராமமாக பார்த்து பேசி தான் அந்த வலுப்படுத்தினார். இந்த ஒரு வார சாலை மறியல் நடத்தினாங்க 87 எம்ஜிஆர் பீரியடில். அதில் தான் வந்து vanniyar சங்கம் எவ்வளவு வலுவானது என்பதே வெளியில் தெரிஞ்சிச்சு. மரத்தெல்லாம் வெட்டி போட்டு, பாலத்தெல்லாம் அடித்து, ரோடெல்லாம் குழி தோண்டி போட்டு இதெல்லாம் பண்ணாங்க.
ஆமா. ம்.
அப்போ அந்த அவங்களோட கோரிக்கை நியாயமானது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீட்டுன்னு பலன் அவங்களுக்கு போய் சேரலை.
ம்.
பெரும்பாலான வன்னியர்கள் எங்கள் மாவட்டம் தான், அந்த தென்னார்காடு மாவட்டம். அப்போ அதிலலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விவசாய கூலிகளாக தான் இருந்தாங்க. அவங்க நிலைமை வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அவருக்கு கோரிக்கை நியாயமானது. போராட்டம் நடத்தினா அதுக்கப்புறம் கலைஞர் வந்து தான் இன்னும் சில ஜாதிகள்லாம் சேர்த்து, சின்ன சின்ன ஜாதிகள்லாம் சேர்த்து இப்போ அதில் 108 ஜாதிகளை சேர்த்து எம்பிசின்னு ஒன்று கொண்டு உருவாக்கினார். மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒருவருக்கு 20% உள்ஒதுக்கீடு கொடுத்தார். அதன் பிறகுதான் வன்னியர்கள் அதில் பெரும்பான்மை சாதி வன்னியர்கள் தான் 108ல்.
ஆமா.
அதெல்லாம் சும்மா சின்ன சின்ன பெருசாக வந்தாங்க. அதெல்லாம் ramadoss வந்து அது பெரிய இது. ஆனால் அந்த அந்த இடஒதுக்கீப்பாட்டில் 21 பேர் உயிர் திறந்தாங்க, துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க கலவரத்தில். அவங்க குடும்பத்துக்கு ஒன்றும் செய்யலை, ramadoss ஒன்றும் செய்யலை.
ம். ம்.
கலைஞர் வந்த பிறகு தான் அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு 3 லட்ச ரூபா கொடுத்தாரு. அதன் பிறகு மாதம் 1500 ரூபா சமூக நீதி போராளிகள் ஓய்வூதியம் சொல்லி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாரு.
அப்புறம் பின்னாடி 3000 மாத்துனாங்க.
இப்போ 3000 ஆயிருக்கு. அந்த 21 பேருக்கு மணிமண்டபம் கட்டி திறந்தது இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ramadoss எதுவும் செய்யலை அந்த குடும்பத்தை. அந்த குடும்பம் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்குது. நீங்கள் vanniyar சங்க விழா நடத்துகிறாங்க, அந்த குடும்பத்துலேருந்து யாரும் முன்னாடி வந்து உட்காரல, புரியுங்களா? எல்லாம் அவங்க குடும்பம் தான் வந்து உட்காந்து, ramadoss குடும்பம் தான் உட்காந்துருக்க ஒழிய அவங்க யாரும் உட்காந்துல்ல. இதில் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது 2014 அன்புமணி அங்கே வெற்றி பெறார் தருமபுரி தொகுதியில்.
இந்த தருமபுரி கலவரம்,
அந்த கலவரம், பெண்ணாகரம் கலவரத்தில் குடிசைகள்லாம் கொளுத்தி, இளவரசன் அந்த இதில் கலவரத்தில் குடிசையெல்லாம் கொளுத்தி ஒரு ஜாதி வெறியை தூண்டி விட்டு அந்த இதில் வந்து கலவரத்தின் காரணமாக அந்த ஜாதி ஏற்பட்ட ஜாதி வெறியால் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் வர்றாங்க தருமபுரி மாவட்டத்தில்.
இளவரசன் திவ்யா பிரச்சனை.
அன்புமணி வெற்றி பெறாரு. பெண்ணாகரம் தொகுதி தான் கோகா மணி, GK மணியோட பாமக தலைவர், அவருடைய தொகுதி அது. அவர் அந்த மாவட்டம் முழுவதும் நல்லா செல்வாக்காக இருக்கார். அன்புமணி அங்கே போனால் இவர் என்ன ஆவார்? ஆட்டோமேட்டிக்காக ஒரு செல்வாக்கு குறைஞ்சிரும். என்னடா நம்ம கோலம் வச்ச முடியலையேன்னு கிடைச்ச தகவல், நம்ம கோல வச்ச முடியலையேன்னு சொல்லி அடுத்த தேர்தலில் உள்ளடி வேலை பார்த்து அன்புமணியை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பாமகவினருக்குள்ளே உண்டு.
ம்.
அன்புமணி குரூப்ல சில பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, தோக்கடிச்சிட்டாரு.
ம். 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 ம்.
அதுல இருந்தே வந்து அன்புமணிக்கும் ஜி.கே.
ம்.
மணிக்கும் ஆகலை, ஒத்து போகலைன்ட்டு. அதான் இனிமேல் நம்ம அங்கே போய் யாரும் நிற்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் போன தேர்தல் 24 மக்களவைத் தேர்தலில் வேற யாரையோ ஒரு கேண்டிடேட் போட்டாங்க.
ஆமா.
bjp ப்ரெஷர் கொடுத்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கான இடத்துல ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை போட்டிங்கன்னா ஜெயிக்கலாம், வெற்றி பெறாமல் போயிட்டோம்னா நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு இடம் கூட வெற்றி பெறலாம் அசிங்கமாக போயிடும், அதுக்காக நீங்கள் கட்டாயமாக அவங்க போடுங்கன்ட்டு உங்கள் கட்சியில ஸ்டார் கேண்டிடேட்டை போடுங்கன்னு சொன்ன பிறகு தான் சௌமியா அன்புமணி அங்கே கொண்டு வந்து நிறுத்துனாங்க.
ம். ம்.
அவங்களும் தோற்று போனாங்க.
ம்.
இவருக்கு இன்னமும் இதாயிடுச்சு. இப்போ பெண்ணாகரம் தொகுதியை விட்டு அவரை தூக்கு, பெண்ணாகரம் தொகுதியில் கோகாமணி போட்டியிடக்கூடாது, ஜி.கே. மணி அவர் வேற எங்கேயாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு
ம். அவருடைய சொந்த தொகுதியில இருந்து தானே ஜெயிக்க முடியும், அப்புறம் வேற எங்கேயும் போட்டு சேரணும்.
அதுக்காக தான் ஜெயிக்கக்கூடாது தானே வேற இடத்த போய் சொல்றது.
சரி.
ஏன் என்ன நீ தோக்கடிக்கிற, ஒன்றை நான் ஜெயிக்க விட்டுருவானா?
ஓ அப்படி.
எனக்கு நான் கட்சி தலைவர் கிடையாது, 26ல் அவருக்கு அங்கே சீட்டு கிடையாதுன்னா அவர் ரொம்ப நாளாக என் கூட இருக்காரு, அவரை நான் விட்டு கொடுக்க முடியாது.
ம். 80ல இருந்து கூட இருக்கிறார் அவரு. ம்.
ஆமாம், அவரை நான் விட்டு கொடுக்க முடியாது, அவர் பெண்ணாகரம் தொகுதி தான் போட்டியிடுவார்னு ராமதாஸ் சொல்றார். பல காரணங்கள் இருக்கு அன்புமணியை கட்சி தலைவர்லேருந்து எடுத்ததுக்கு.
ம்.
அதில் போக போக சொல்லுவார்ல, அதில் இது ஒரு முக்கியமான காரணம், குடும்ப அரசியல் ஒரு முக்கியமான காரணம், இது ஒரு இன்னொரு முக்கியமான காரணம், கோகாமணியை வேற இடத்துக்கு தூக்குன்னு சொல்றாரு, அது முடியாதுன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இதுதான் வந்து இப்போ நான் முக்கியமா ஜி.கே. மணி முக்கியமா, அந்த பிரச்சனையில் தான், இந்த பிரச்சனையில் தான்.
பையன் முக்கியம்.
ஆனால் ஜி.கே. மணி விட்டு கொடுக்க மாட்டேன்றார் ராமதாஸ்.
ஆனா இப்பவும் அன்புமணி கிட்ட பேசுறேன், இந்த மாதிரி ஐயா கிட்ட பேசுறேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கிறார். நேற்று இரவு கூட நான் அவரோட ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டே வந்தேன்.
அவர் வெளிப்படையாக யாரையும் எதிர்க்க மாட்டாருங்க, அவர் ஒரு விசுவாசமானவர் தான். ஆனால் வந்து ராமதாஸுக்கு விசுவாசமாக இருக்கார்.
ம்.
அவர் பழைய ஆளுங்கிறதுனால அவருக்கு அங்கே விசுவாசமாக இருக்கார்.
ம். என்ன போய் துரோகின்னு சொல்லிட்டாங்க, நான் துரோகியா?
அவர் வருத்தப்படுறாங்கன்னா அப்போ ஏதோ அவங்க கட்சிக்குள்ளே அவரை துரோகின்னு சொல்ல போய் தானே வந்து சொல்றாரு.
ம்.
இப்போ வந்து இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் உண்மைங்கிறது நம்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஜி.கே.
ம்.
மணியோடைய பேட்டியே இருக்கு.
ம்.
என்ன போய் துரோகின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆக பிரச்சனையில வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனை ஆனதுக்கு அன்பு ஜி.கே. மணியும் ஒரு காரணம்னு சொல்றாங்க.
ம். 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 இப்ப ஜி.கே. மணியோட பையனையும் வந்து மாநில இளைஞரணி தலைவரா போட்டு நீக்கினாங்க.
தலைவராக போட்டு அப்புறம் தான் அதை சரி அவரை தூக்கிட்டு தான் முகுந்தன் பரசுராமனை போட்டாங்க.
ம். ம்.
அது கூட சத்தம் இல்லாமல் எதுவுமே சொல்லி, நீங்கள் கொடுக்குறீங்களா கொடுங்க, எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கன்னு தான் சொல்லி விட்டு கொடுத்துட்டாரு பையனுக்கு இந்த பதவி விட்டு கொடுத்தது.
ம்.
இந்த நிலையில மாநாடு நடந்துச்சு.
ம்.
மாநாட்டில் வந்து அன்புமணியை தான் அட்டாக் பண்ணி இவர் பேசினார்,
சரி, 4 போன வச்சுக்கோ, 4 போன வச்சுக்கோ, 8 போன வச்சுக்கோ.
பேரை சொல்லாம. ஆமா, எல்லாத்தையும் அட்டாக் பண்ணி பேசினாரு. அன்புமணி பக்கத்துல உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாரு நக்கலா. அதன் பிறகு கட்சி மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார் தைலாபுரத்தில். வெறும் 16 பேர் தான் போனாங்க. 222 பேருக்கு அழைப்பு. மொத்தம் 108 மாவட்டம்.
ஆமா, மாவட்ட செயலாளர், ஆமா, மாவட்ட செயலாளர் 7, தலைவர் 8 பேர் போயிருக்கிறாங்க.
ஆமாம், 216 பேர் போகணும்.
ம்.
அது இல்லாமல் சிறப்பு அழைப்பாளர் கொஞ்சம் பேர், முன்னாள் எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் 222 பேர் போராட்டத்தில் வெறும் 16 பேர் தான் போனாங்களாம். எல்லாரும் அன்புமணி பின்னால் தான் இருக்காங்க.
3 எம்எல்ஏ போல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அன்புமணி பின்னால் தான் கட்சி இருக்குது, அது வந்து உறுதியாக தெரியுது.
ம். ம்.
அதன் பிறகு இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணியெல்லாம் நடத்தினார். அதில் ஏதோ மாணவர் அணியிலேருந்து கொஞ்சம் பேர் போயிருப்பாங்க போல இருக்கு.
ம்.
மற்றதெல்லாம் வந்து 5 பேர் 6 பேர் தான் போனோம். இளைஞர்லாம் 5 பேர் போனாங்களாம்.
ம்.
அந்த முகுந்தன் பரசுராம் 5 பேர்ட்டு பேசிட்டு அனுப்பிச்சிட்டாராம். மகளிர் அணியிலும் பெரும்பாலும் யாரும் போகலையாம்.
ம்.
அது இப்போ கட்சி வந்து அன்புமணி பக்கம் போயிடுச்சுன்னு வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு.
ம்.
சரி, vanniyar சங்கம் நம்ம உருவாக்குனது, அதை கூட்ட ஒரு ஆலோசனை நடத்துவோம்.
ம். ம்.
அதில் வேற என்ன பெரிய இது என்னன்னா, அந்த தலைவர்கள் 16 பேர் கூட்டினார்ல, படுத்துக்கொண்டே 50 தொகுதியில் ஜெயிப்பதற்கான ஆலோசனை கூறியுள்ளேன் இருக்கார்.
சரி.
அந்த யோசனை வந்து இதுக்கு முன்னாடி தேர்தலில் எப்படி வராம போச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு யோசனை வந்திருக்கு ராமதாஸுக்கு. படுத்துக்கொண்டே 50 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கும் கூட்டணி அமைத்து 40 தொகுதி வெற்றி பெறுவதற்கும் யோசனை சொல்லியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி. ம்.
ஏன் நீங்க போய் அதுக்கு சிரிக்கிறீங்கன்னா உங்களுக்கு காமெடியா இருக்கா என்ன?
இல்ல, ஏற்கனவே படுத்துக்கொண்டே ஜெயிப்போம்னு சொன்னவங்க எல்லாம் என்ன ஆயிருக்கிறாங்கன்னு யோசிச்சு பார்த்தேன்.
சொல்லாம படுத்துக்கிட்டு ஒருத்தர் ஜெயிச்சார், அது வேற விஷயம்.
ம்.
ஹாஸ்பிட்டல் படுத்துக்கிட்டு அந்த மாதிரி அதுவும் 50 தொகுதிகளில், 1 2 இல்லை 50 தொகுதியில் படுத்துக்கொண்டு ஜெயிப்பதற்கு யோசனை சொல்லியிருக்காரு.
ம்.
அருமையான யோசனை.
ம்.
இவர் இந்த கோடி கோடியா வாங்கிட்டு இதெல்லாம் பண்றாங்கல்ல வியூக வகுப்பாளர்கள், அந்த மாதிரி செய்யலாமா ராமதாஸ்?
ஆமா.
படுத்துக்கிட்டே 50 தொகுதி ஜெயிக்கணும்னா உழைச்சி 200 தொகுதி ஜெயிக்கிறதுக்கான செய்யலாம்.
செஞ்சுட்டு போயிடலாமா?
அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டா போய் போகலாம். ஒரு நல்ல நல்ல தொழிலாக இருக்கும். கட்சி தான் கையை விட்டு போயிடுச்சு, வேற ஏதாவது கட்சி இந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம் அவரு.
ம்.
அதை வந்து அப்படிலாம் ஒரு யோசனைலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ vanniyar சங்கத்தை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி vanniyar சங்கத்தை 91 மாவட்டமாக அதில் 91 தலைவர் 91 செயலாளர் இருக்காங்களாம்.
ம்.
அதுக்கு பிறகு எல்லாம் வந்து இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னால் 61 பேர் வந்தாங்களாம். அதில் 6 பேர் தலைமை மாநில பொறுப்பாளர், மீதி 55 பேர் தான் வந்தாங்களாம் தலைவர்கள் செயலர்லாம் சேர்த்து.
மாநில பொறுப்புகள் உள்ள. ம்.
ஆக இதுலேயும் வந்து 3ல் 1 பங்கு கூட வரல.
ம். ம்.
vanniyar சங்கமும் அவர்கிட்ட இல்லைங்கிறது இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
ம்.
பாவமான பரிதாபமான நிலைமை தான் ராமதாஸ் நிலைமையை பார்த்தோம்னா.
இல்ல, அப்ப அவர் உருவாக்கி வளர்த்த கட்சி தன் கையை விட்டு போகுது.
சங்கமே போயிடுச்சு.
ஆமா, vanniyar சங்கமே போகுது.
vanniyar சங்கமே அவர் கையை விட்டு போகுதுங்கிறது ஒரு வருத்தமான விஷயம்தான். ஏன்னா அவர் உருவாக்குன, அதாவது அவர் உருவாக்குறது அவர் காலத்துல அழிச்சுட்டானடாம்பாங்க.
ம். ம்.
அவரை அழிக்கல, ஆனால் ஒரு எடுத்துன்னு போயிட்டார். ஆனால் பாதியை வந்து ராமதாஸை காலி பண்ணாருன்னு வச்சுங்க கட்சி செல்வாக்கு. ராமதாஸாலே குடும்பத்தை மட்டுமே கொண்டு வந்து வன்னியர்களெல்லாம் நிதி திரட்டி வன்னியர் அறக்கட்டளை தொடங்கி அதை கடைசியில் சரஸ்வதி அறக்கட்டளை ஆக்கி மனைவி பேரில் மாற்றி அறக்கட்டளையை அதை ஆட்டைப்பட்டார். ஆனால் வன்னியர்களுக்கு வந்து ராமதாஸ் மீது முன்பு இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. தான் குடும்பத்துக்கு பார்த்துக்கிறாரு, தான் குடும்பம் கோடீஸ்வரர் ஆகிட்டாரு, நமக்குன்னு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு பத்தாயிரத்துக்கு CN ராமமூர்த்தியோட அங்கங்கே போட்டு தாக்கிக்கிட்டே இருக்காரு.
<laughs>
இவங்க எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க, எத்தனை கோடியில் வீடு வாங்கியிருக்காங்க, எத்தனை கார் வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு அவர். அதனால வந்துட்டு இப்போ அந்த வேல்முருகன் ஒரு பக்கம் அந்த பக்கம் பிரிச்சுட்டு போயிட்டாரு.
இப்ப வேல்முருகன் கட்சி டெவலப் ஆயிட்டு வருது பாருங்க.
ஆமாம், வேல்முருகன் அந்த பக்கம் அவர் ஒருத்தர் பிரிச்சுட்டு போயிட்டாரு.
ம். ம்.
வேல்முருகன்லாம் வந்து ராமதாஸுக்கு ரொம்ப நெருக்கமாகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் இருந்தார்.
ம்.
அவர்லாம் போவார்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் சட்டசபைக்கு போகும்போது வேல்முருகன் ஸ்பீச் ஒன்று போட்டோம்னு சொன்னால் அதை எடுத்துட்டு போட்டு ஐயாட்ட காட்டினா ஐயா ரொம்ப சந்தோஷப்பட்டார். அடுத்த நாள் வந்து சொல்லுவார், ரொம்ப நன்றி சார், நல்லா போட்டுருக்கீங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்த வேல்முருகனே பிச்சுக்கிட்டு போய் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் தீரனை காலி பண்ணாங்க. ஒருத்தங்களா காலி பண்ணிட்டு இது பண்ணும்போது அப்போ என்ன ஆகுது, இவருக்கு செல்வாக்கு குறைஞ்சி போச்சு. வன்னியர்களுக்கு வந்து ராமதாஸ் மேலே நம்பிக்கை போயிடுச்சு. அது ஆல்ரெடி கொஞ்சம் அதோட கட்சி செல்வாக்கு போயிடுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டா பழந்து நிற்கிது. ரெண்டா பழந்துன்னு கூட சொல்ல முடியாது, பெரும்பகுதி அங்கே போயிடுச்சு. ராமதாஸ் இப்போ தனித்து விடப்பட்ட நிலைமைக்கு ஆளாயிட்டாரு.
ம்.
அது என்ன செய்யறதுன்னு தெரியல. பாவம் வயசாயிடுச்சு, இன்னும் அவரை நம்பி பிரயோஜனம் கிடையாது.
ம்.
எதிர்காலம் அன்புமணிக்கு தான்.
இல்ல அப்படி சொல்றானோ, ஆனாலும் இவரு தான் இப்ப ஆக்டிவா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடத்திக்கிட்டு இருக்கிற இவரு தானே பண்றாரு. அவர் போட்டிக்கு கூட ஒரு நிகழ்ச்சியோ ஒரு கூட்டமோ.
ஆமாம், அவர் செயல்படலன்றதுனால செயல் தலைவராக்குனாரு.
சரி.
அன்புமணி வந்து ராமதாஸ் மாதிரியான உழைப்பெல்லாம் அன்புமணி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அவர் அப்படி ஒன்றும் பெருசாக கட்சிக்கெல்லாம் உழைச்சதா தெரியல.
ஆனா ஒரு நல்ல நிர்வாகி அப்படின்லாம் சொல்றாரு. நான் வந்து இது மாதிரி.
நல்ல நிர்வாகியா இருக்கிறதுக்குன்னா நான் ஏதாவது சிஇஓ போக வேண்டியதான் அந்த கம்பெனிக்கு.
ம்.
கட்சி நடத்துறது வேறங்க. கட்சி நடத்தினா எல்லாரையும் அரவணைக்கணும், பார்க்கணும், போகணும், ஊர் ஊராக சுற்றணும்.
ம். ம்.
திருமாவளவன் எப்படி ஒரு நாள் ஓய்வு இருக்கா பார்த்தீங்கன்னா, ராத்திரி 2 மணிக்கு படுக்கிறாரு, நான் 5 மணிக்கு எழுந்திருக்காரு, ஓடுறாரு, ஓடுறாரு, ஒரு ஊர் சுற்றி இன்னைக்கு ஒரு ஊரில் இருக்கார், நாளைக்கு ஒரு ஊரில், காலைல ஒரு ஊர், சாயங்காலம் ஒரு ஊர் சுற்றிக்கிட்டே இருக்காரு.
ஆமா, இத்தனைக்கும் ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்கிறாரு அவரு.
அந்த
ம்.
மாதிரி உழைச்சிக்கிட்டே இருந்தால் தான் முடியும். அந்த அளவுக்கு ராமதாஸ் உழைப்பெல்லாம் வேற.
ம்.
அந்த அளவுக்குலாம் அவர் பாதி கூட ஒரு அன்புமணி உழைச்சிருப்பாரான்னு சொல்ல முடியாது. அதனால தான் இவர் வந்து அவரை தூக்குறாரு.
ஆனா கூட்டணி பிரச்சனை தான் மையமானதுன்னு சொல்றாங்க.
அது பல காரணங்கள் சொன்னதுல அதுவும் ஒரு கூட்டணியும் ஒரு காரணம்.
ம்.
அவருக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி போகணும்னு நினைச்சார் போன முறை.
ம்.
அது வந்து இவர் bjp கூட்டணிக்கு போயிட்டாரு.
ஆனா இப்பதான் அதிமுக bjp வந்துருச்சு இல்ல.
அது வேற இன்னொன்னு சொல்றாங்க, கூட்டணி வந்து யார் முடிவு பண்ணாலும் அவங்களுக்கு தானே பெட்டி போகும், அந்த பெட்டி நமக்கு வராம அங்கே போயிடுச்சு, அது வேற சொல்றாங்க, பெட்டி வேற பிரச்சனைன்றாங்க.
ம். போன முறை அத அன்புமணி அப்படியே அங்கேயே பீச்சிலே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க.
ஆமா, அதான் சொல்றாங்க, முடிச்சுட்டாங்க. அதான்
அண்ணாமலை வீடு ஒரு வீடு எல்லாம் அங்க பக்கத்துல தானே இருக்குது.
பக்கத்துல இருந்து பெட்டி டக்குன்னு இந்த வீட்டில் அந்த வீட்டுக்கு போயிடுச்சு. தைலாபுரம் தோட்டத்துக்கு எதுவுமே போகலன்றாங்க. அது என்ன நம்ம என்னத்தை கண்டோம், என்ன பெட்டின்றாங்க. கூட்டணினாலே பெட்டி தான் முக்கியன்றாங்க.
போன முறை எடப்பாடி வீட்டுக்கே போய் குடிச்சு வந்தாரு போலீஸ் பாதுகாப்போட.
ஆமா, அது மாதிரி பல விஷயங்கள் பல காரணங்கள்ல இந்த மாதிரி ஒரு ஒரு காரணங்கள் இருக்கு. அப்புறம் ramadoss இப்போவும் ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கையோடு இருக்காருங்க.
ம்.
இந்த வயசுலையும் 86 வயசுலையும் அவரு நம்பிக்கை குறையாம வந்து நான் ஊர் ஊராக போக போகிறேன், மாவட்டந்தோறும் போக போகிறேன், பெரிய போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு கூட பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு.
ம். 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 ஆமா.
ஏன்னா கூட ஆளே இல்லை, ஆளே இல்லாட்டியும் எல்லாரும் தான் கூட இருக்கிற மாதிரி பழைய இந்த வலுவோட சங்கத்தான் கூட இருக்கிற மாதிரியும் பாமக தன்னோட இருக்கு தன்னுடைய கண்ட்ரோல இருக்கிற மாதிரியே ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அது ஒரு சாமர்த்தியம் தான், அவர் தன்னம்பிக்கை தான், அதை பாராட்டணும். அவரை அவர்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது எல்லா ஆயுதங்களும் கையை விட்டு போன பிறகும், எல்லா ராஜதந்திரனும் பொய்த்து போன பிறகும் தன்னம்பிக்கை விடாம இருக்காரு பாருங்க, அது பெரிய விஷயம்.
ம். ம். ம்.
அது
ஆனா திமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. ramadoss வந்து திமுக கூட்டணி போறது.
அவரு ஆசைப்படுறாரு, அவர் ஆசைப்படுறாரு.
ம். ம்.
இங்க திமுக கதவு திறக்க மாட்டேங்குது, என்ன பண்றது?
ம். ம்.
அவர் திமுக கூட்டத்தில் சேரணும் தான் ஆசை ராமதாஸுக்கு.
இல்ல, vck வெளியே போச்சுன்னா அவர் அவங்கள உள்ள எடுத்துக்கலாம் அப்படின்னு.
vck ஏன் வெளியில போச்சுன்னா எதுக்கு போக போகுது?
ம்.
வெளியில இருக்கிறவங்க ஆசைப்படுறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான், vck வெளியில போகுது வெளியில போகுதுன்ட்டு.
ம்.
ஏன் vck தான் அவர் தெளிவா சொல்லிட்டு இருக்காருல்ல, நாங்க இந்திய அளவில் உருவாக்க திமுக இங்க தமிழ்நாட்டில் திமுக தலைமை கூட்டணி மட்டும் இல்லை, இந்தியாவில் இந்தியா கூட்டணி உருவாக்கணும்னு நானும் ஒருத்தவன்.
ம்.
அங்கே திமுக கூட்டணி வலுவா இருந்தாலும் அங்கே இந்தியா கூட்டணி வலுவா இருக்கும், அதை நானே சிதைப்பனா?
ம்.
அதிக சீட்டு கேட்போம், அதுக்காக வந்து எங்க சீட்டு கிடைக்குதோ அங்க போடுற ஆளுக்கு நாங்க கிடையாதுன்னு வெளிப்படையா அறிவிக்கிறாருங்க.
ம்.
இதுக்கு மேல என்ன திருமாவளவன் எழுதி கையெழுத்து போட்டா கொடுக்க முடியும்?
<laughs> சரி. ம்.
மேடையில சொல்றாரு.
ம். சரி, இப்போ இப்படி டேமேஜ் ஆகுது, கட்சிக்குள்ள குழப்பம் வருது, கட்சிக்காரங்க யாரை கேட்டாலும் சரி ரொம்ப அப்செட்டா இருக்கிறாங்க, வருத்தத்தோட பேசுறாங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில போய் சேரும் போது அவங்க என்னவா நினைப்பாங்க? யாருமே அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க, ஆதரிச்சவங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க?
இவங்களுக்கு போய் ஓட்டு ஓட்டமே நினைச்சிருப்பாங்க.
சரி.
இவங்க வேற மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னாரு, நம்பி ஓட்டு போட்டு மாற்றம் ஏமாற்றம் ஆகி போச்சு அப்போ நினைச்சிருப்பாங்க.
ம். ம்.
இப்ப திரும்பவும் இந்த மாதிரி போய் இந்த கட்சி இப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரே ஒரு இது என்னன்னு சொன்னா, ஒரு ஆடியோ ஒன்று வந்துச்சு, அதே வாப்பா அப்படின்னு bjp கூட போய் கூட்டணி வச்சுப்பேன். ஏன்னா இப்போ நான் அங்கே கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு நான் வரல, எனக்கு விருப்பம் இல்லைன்ற பையன் சொல்லிட்டான்.
ஆமா.
எப்பா என்னப்பா நமக்குன்னு இருக்கிற ஒரே நம்ம ஜாதிக்கு ஒரே தலைவர் இவர் தான்ப்பா, இருந்துட்டு போதுப்பா, ஏதாவது தப்பு பண்ணால் கூட பரவாயில்லப்பா நம்ம போவோம். அந்த மாதிரி இவருக்கு இருக்கக்கூடிய அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே ஜாதி தலைவர் வந்து இப்போ ramadoss தான்.
ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக ஓரளவுக்கு கொஞ்சம் அவருக்குரிய மரியாதை கொடுத்துட்டு ஓடிட்டு இருக்கு.
ம்.
அது இப்போ அன்புமணியே அதை காலி பண்ணிட்டு வரப்பட்டிருக்கு. ரொம்ப NT Ramarao வந்து சந்திரபாபு நாயுடு முதல்வர் பதவியில தூக்கினார் பார்த்தீங்களா?
ம். ஆமா, ஆமா.
கட்சியை கைப்பற்றினார்ல, மாமனார்கிட்டேருந்து கட்சியை கைப்பற்றினாரு. இப்போ அன்புமணி அப்பா கிட்டேருந்து கட்சியை கைப்பற்றாரு.
சரி.
அதான் நடக்குது இப்போ. எல்லாம் வந்து வெளி மாநிலங்கள் நடந்தது பூரா இப்போ தமிழ்நாட்டில் நடக்குது.
சரி. ஆனா அவங்களாவது ஒரு ஆட்சியில இருந்த ஒரு கட்சி, அது மக்கள்கிட்ட செல்வாக்கு குறைஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி இது பண்ணாங்க.
அது அந்த சிவா பார்வதினு ஒரு லேடி வந்து இது பண்ணிட்டு இருந்து அதை கல்யாணம் பண்ணி போறாரு வந்து இருந்துச்சு.
ஆமா, அதுலயே ஒரு நியாயம் இருந்தது. இவங்க ஆட்சியிலயும் இல்ல, செல்வாக்கும் குறைஞ்சு போய் இருக்குது, கூட்டணியில இருந்தா 5 சீட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆட்சியில் இல்லைன்னா என்னங்க, தேர்தலுக்கு தேர்தல் வருமானம் வருது இல்ல.
அது தலைமைக்கு வருது, நிர்வாகிகளுக்கு.
நிர்வாகிகளுக்கெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சிருப்பாரு என்னமோ அன்புமணி. ராமதாஸ் அதுவும் கவனிக்கல போல இருக்கு, அதனால அவரை விட்டுட்டு எல்லாம் கவனித்தாங்க போல இருக்கு. அந்த கட்சியில நிறைய பாவம் நம்ம குறைச்சி சொல்லக்கூடாது.
இல்ல, அர்ப்பணிப்போட உழைச்சவங்க தான் உழைச்சி.
கட்சிக்காக அர்ப்பணிப்போட உழைச்சவங்க, அதெல்லாம் நம்ம இதில் சொல்ல முடியாது. அந்த vanniyar சங்கம்ன்றது அன்னைக்கு அந்த பெரிய போராட்டத்தை நடத்தலைன்னா அந்த 20% உள்ஒதுக்கீடு கூட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் கிடைச்சிருக்காது.
எனக்கு இதுல 2 வகையான கருத்துக்களை வந்து சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து
ராமதாஸ் பேசும்போது, என்னாலதான் நீங்க முன்னேறி இருக்கிறீங்க, என்னாலதான் நீங்க பலன்களை பெற்றிருக்கிறீங்க, இன்னைக்கு வந்து 150 கார்ல வந்து மாநாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, அது இதுன்னு சொல்றார். நிறைய பேர் முன்னேறி எல்லாரும் காரு பங்களா அப்படி இப்படின்னு நல்லா டெவலப் ஆயிட்டீங்க அப்படின்னு அவர் சொல்றார். இன்னொரு பக்கம் அன்புமணி பேசுறது பார்த்தோம் அப்படின்னா, இன்னும் நம்முடைய சமூகம் முன்னேறல, ஏழையா இருக்கிறோம், குடிசையா இருக்கிறோம், அப்படி அப்படி இப்படி ஒண்ணு சொல்றாங்க. இதுல எது உண்மை?
ஒரு குறிப்பிட்ட அளவு முன்னேறி இருக்காங்க, இன்னும் முழுசா இன்னும் முன்னேறினாங்க சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த 89ல தான் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இப்போ என்னாச்சு, 11 ஒரு 20-35 வருஷத்துல வந்துட்டு உடனே ஒரு தலைமுறை உடனே மேலே வந்துடும் சொல்ல முடியாது.
2 தலைமுறை தான்.
அதனால வந்துட்டு இன்னமும் அதை இடஒதுக்கீட்டு பலன் அடைஞ்சி மேலே வர வேண்டியவங்க இன்னும் நிறைய இருக்காங்க. வசதி உடனே வந்துடாது இல்லை.
இல்ல, இப்ப CN Ramamurthy எல்லாம் என்ன சொல்றாரு, எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் வன்னியர்கள் வச்சிருக்கிறாங்க, நீ என்ன ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க, எத்தனை தொழில்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அது இந்த பதவியில இருந்தவங்க வச்சிருக்கிறாங்க, அமைச்சராகவும் எம்எல்ஏவும் இருந்தவங்க வச்சிருக்காங்க. மற்றவங்க கீழே இருக்கிறவங்க கீழே தானே இருக்கான், அவனையும் மேலே கொண்டு வரணும்ல. இதுதான் அப்புறம்
ஆனா இன்னொன்னு இப்போ இருக்குல்ல, இப்போ சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் தொழில் மையமாயிருக்குது. அதன் மூலமா கூட அங்க எந்த வளர்ச்சியும் வரலையா?
அங்கே தென்னார்காடு மாவட்டம் இது பாருங்க, தருமபுரி தான் அவங்க ஸ்ட்ராங்.
ம்.
தருமபுரியில் விவசாயம் மட்டும்தான் இருக்குது.
ம்.
மிஞ்சி போனால் கொஞ்சம் தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்குது, இந்த சேக்கோ தொழிற்சாலை 1-2 இருக்குது, அவ்வளோதான் ஒழிய அங்கே ஒரு தொழில் மையமே கிடையாது.
ம்.
அங்கே தொழில் கொண்டு வந்தால் தான் அங்கே முன்னுக்கு வர முடியும்.
ம்.
செங்கல்பட்டுங்கிறலாம் அங்கே கம்மி தான். அவங்க இவங்க வந்து சேலம் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இதில் தருமபுரியில் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த வேலூர், திருவண்ணாமலை, அந்த பக்கம் மயிலாடுதுறை, விழுப்புரம், கடலூர், இதுதான் அவங்களுடைய vanniyar பெல்ட்டு.
ம். ம்.
அதை தாண்டி அங்கே ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான் ஃபுல்லாக வெற்றி பெற்றிருக்கு போன தேர்தலில்.
ஆமா, இந்த 10.5% இடஒதுக்கீடு சொன்ன பிறகும் கூட.
ஆக என்னன்னா, பாமக இல்லாமல் இருந்தாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்ன்றது, திமுக கூட்டணி வெற்றிக்கு பாமக அவசியம் இல்லை அப்படின்னு ஆகிப்போச்சு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது கூட்டணியை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லையே. திருமாவளவன் வந்து பாமக வந்தால் திருமாவளவன் அவரே வெளில போயிடுவார். ஆனால் திருமாவளவன் ஒரு நம்பிக்கைக்குரிய கூட்டாளி. 2018 உருவாக்கிய இந்த கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்குன்னா, அது திருமாவளவன் இல்லாமல் ramadoss அந்த கூட்டணியில பாமக சேர்ந்திருந்தா இந்த கூட்டணி இவ்வளவு நாள் நீடிச்சிருக்குன்றீங்களா?
ஆமா, எலெக்ஷன் எலெக்ஷன் மாறி இருக்கும்.
தேர்தலுக்கு தேர்தல் மாறிக்கிட்டே இருப்பார்.
சரி.
நிதிஷ்குமார் மாதிரி ஒவ்வொரு தேர்தலில் இந்த தேர்தல் முடிஞ்சோடனே திரும்ப சண்டை போட்டுவார். அதுக்கப்புறம் எங்கே அதிகமாக கிடைக்குதோ அங்கே ஓடுவார். ஆதாயம் கருதி தான் தேர்தல் ஒழிய அவர் கொள்கைக்காக கூட்டணி கிடையாது. ஆனால் திருமாவளவன் நீங்கள் எல்லாரும் ஒரு புள்ளியில் மதவாத சக்தி எதிர்க்கணும்னு ஒரே புள்ளியில் இருக்காங்க. என்ன வேடிக்கைன்னா, சமூக நீதிக்காக உருவான கட்சி தான் பாமக. சமூக நீதி போராட்டத்தில் உருவான கட்சி தான் பாமக. அந்த கட்சி இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறது தான் அவலம்.
நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.